الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: اتقوا الله واعدلوا بين أولادكم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபி அவர்களின் காலத்திலிருந்து இன்றளவிலும் இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களின் மீதும் பல்வேறு விமர்சனங்களும் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருப்பதை நாம் எல்லாம் பார்க்கலாம். அப்படி இஸ்லாத்தின் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களில் மிக பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விமர்சனம் என்று பார்த்தால், இஸ்லாத்திலே பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள், இஸ்லாத்திலே பெண்ணுரிமை பறிக்கப்படுகிறது, இஸ்லாத்திலே ஆண்களை விட பெண்கள் தாழ்த்தப்படுகிறார்கள் என்ற கோணத்தில் பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருப்பதை நாம் எல்லாம் பார்க்கலாம். ஆனால் உண்மையில் அல்லாஹும் ரசூலும் பெண்களுக்கு எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அல்லாஹ் அருள்மறையில் ஆண் குழந்தையை பற்றி சொல்லக்கூடிய சமயத்திலே சொல்லுவான், "ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம்." அவர்களுக்கு ஆண் குழந்தையை கொண்டு சுப செய்தி சொன்னோம் என்பதாக சொல்லுவான். அதே போல் பெண் குழந்தையை அறிமுகப்படுத்தக்கூடிய சமயத்திலும், وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ பெண் குழந்தையை கொண்டு அவர்களுக்கு சுப செய்தி சொல்லப்பட்டால் என்று சொல்லி, ஆணை எப்படி பஷாரத் சுப செய்தி என்று சொல்கிறானோ அதே போல் பெண்ணையும் சுப செய்தி என்பதாக அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். ஒரு குழந்தை வளர்ந்து வாலிபத்தை அடையக்கூடிய சமயத்திலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஒருவருக்கு 2 பெண் மக்களோ அல்லது 3 பெண் மக்களோ இருந்து அவர்களுக்கு நல்லொழுக்க கல்வியை கற்பித்து நல்ல முறையில் மணம் முடித்து கொடுத்தால் அவர்களுக்கு இந்த பெண்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருப்பார்கள், நரகத்தை விட்டு தடுக்கக்கூடிய திரையாக இருப்பார்கள் என்பதாக சொல்லுவார்கள். மற்றொரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார்கள் என்று. சொர்க்கத்திற்கு செல்லுவது பெரும் பாக்கியம் என்று சொன்னால் நபியோடு சொர்க்கத்தில் இருப்பது மிக பெரும் பாக்கியம். அத்துணை பெரும் பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் பெண்கள் தான் என்பதாக நபி அவர்கள் சொல்லுவார்கள். எந்த ஒரு இடத்திலும் அல்லாஹுவும் ரசூலும் ஒருவருக்கு 2 அல்லது 3 ஆண் மக்கள் இருந்து அவர்களை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கினால் உங்களுக்கு சொர்க்கம் என்பதாக சொல்வார்கள். ஒரு பெண் வாலிபத்தை அடைந்தவுடன் மனம் முடித்து கொடுக்கப்படுவாள், மனைவி என்ற ஸ்தானத்திற்கு செல்லுவாள். நபி அவர்கள் இங்கேயும் சொல்லி காட்டுவார்கள், அத்துன்யா குல்லுஹா மதா வ கைரு மதாஇ துன்யா அஸ்ஸௌஜத்து ஸாலிஹா. அல்லாஹ் இந்த உலகத்தில் படைத்திருக்கக்கூடிய அத்துணையுமே, அருட்கொடையாக படைத்திருக்கக்கூடிய அத்துணையுமே இன்பம்தான். ஆனால் ஒரு ஆணுக்கு அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இன்பத்தில் சிறந்த இன்பம் எது தெரியுமா? அஸ்ஸௌஜத்து ஸாலிஹா. சாலிஹான மனைவி ஒருவருக்கு அமைவது அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய கோடான கோடி நியமத்துக்களில், கோடான கோடி இன்பங்களில் சிறந்தது என்பதாக சொல்லுவார்கள். எந்த ஒரு இடத்திலையும் ஒரு பெண்ணுக்கு சாலிஹான கணவன் கிடைப்பது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இன்பத்திலே சிறந்தது சொல்லி எங்கேயுமே சொல்லப்பட்ட. அதை அடுத்து அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் தாய் என்ற அந்தஸ்தை பெறுகிறார். நாமெல்லாம் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கூலியாக பெற வேண்டும் என்பதற்காக தினமும் ஐவேளை தொழுகிறோம், ரமலானிலே நோன்பு நோக்கிறோம், ஜகாத்தை கொடுக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், இன்னும் நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்ல அமல்களை செய்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய ரசூல் சொல்லுவார்கள், சொர்க்கத்தை பற்றி அறிமுகப்படுத்தக்கூடிய சமயத்திலே அல் ஜன்னத்து தஹத அக்தாமில் உம்மஹாதி, தாயினுடைய பாதங்களுக்கு கீழ் சொர்க்கம் இருக்கிறது என்பதாக சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாமெல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், இஸ்லாத்திலே பெண்கள் அடிமைப்படுத்தப்படவில்லை, இஸ்லாத்திலே பெண்ணுரிமை பறிக்கப்படவில்லை, இஸ்லாத்திலே ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் பல சிறப்பு இருக்கிறது என்பதை விளங்குவது மாத்திரமல்லாமல் பெண்களுக்கு அல்லாஹும் ரசூலும் எவ்வளவு சிறப்பை கொடுத்திருக்கிறார்களோ அதை விட கனமான பல பொறுப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது.
அப்படி தாய்மார்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளில் மிக முக்கியமான ஒரு கடமை என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்குவது. அல்லாஹ் குழந்தை பாக்கியம் என்பது எவ்வளவு உயர்வானது என்று நாம் எல்லாம் விளங்குவதற்காக குர்ஆனிலே சொல்லுவான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்து துன்யா, உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய உலக வாழ்க்கையின் அலங்காரம் என்பதாக சொல்லுவான். மற்றொரு இடத்திலே யஹபுலிமை யஷாஉ இனாதம் வ யஹபுலிமை யஷாஉ துகூர், அல்லாஹ் நான் நாடியவருக்கு அன்பளிப்பாக பெண் குழந்தைகளையும் நான் நாடியவருக்கு அன்பளிப்பாக ஆண் குழந்தையும் கொடுப்பேன் என்பதாக சொல்லுவான். மற்ற சில இடங்களிலே அல்லாஹ் என்னுடைய ரஹ்மத் என்பதாக, நிஅமத் என்பதாக சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் வேறு சில இடத்திலே இப்படி சொல்லுவான், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு ஃபித்னா, உங்களுக்கு குழப்பம் என்பதாக சொல்லுவான். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அன்பளிப்பாக கொடுத்திருக்கக்கூடிய குழந்தை நமக்கு அல்லாஹுடைய அன்பளிப்பாக, அல்லாஹுடைய ரஹ்மத்தாக மாறுவதும், அல்லாஹுடைய குழப்பமாக முசீபத்தாக மாறுவதும் பெற்றோர்களின் வளர்ப்பில் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தாய்மார்களுக்கு தான் அந்த கடமை இருக்கிறது என்று நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் சற்று சிந்தித்து பாருங்கள். நாமெல்லாம் மக்தபுகளுக்கோ அல்லது அரபி மதர்சாவிற்கோ செல்வதற்கு முன்பே அல்லாஹ்வை நமக்கு அறிமுகப்படுத்தியது நம்முடைய தாய்மார்கள் தான். ஒரு குழந்தையை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்குவதற்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் அதற்கான சந்தர்ப்பங்களும் தந்தையை காட்டிலும் தாய்க்கு தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் தான் தாயின் மடி முதல் பள்ளிக்கூடம் என்பதாக கூட சொல்லுவார். ஒரு தாய் தன் குழந்தையை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கினால் கிடைக்கக்கூடிய வெகுமதி என்ன தெரியுமா? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அன அவ்வலு மன் யுஃப்தஹு லஹு பாபுல் ஜன்னah. நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் முதலாவதாக செல்லக்கூடிய நபர் நான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். முதலாவதாக ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துக்கு செல்றாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறம் மற்ற நபிமார்கள், அதை அடுத்து சஹாபாக்கள் செல்லுவார்கள் என்று நாம் எல்லாம் சிந்திக்கலாம். ஆனால் நபி அவர்கள் இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியிலே சொல்லுவார்கள், நான் முதலாவதாக சொர்க்கத்திற்கு செல்லுவதற்கு நின்று கொண்டிருப்பேன். அப்போது ஒரு பெண்மணி என்னோடு சொர்க்கத்திற்கு செல்வதற்கு அங்கே நிற்பாள். அவரிடத்திலே கேட்பேன், ஃபஅகூலு லஹா மன் அன்தி, நீ யார் என்பதாக கேட்பேன். அந்த பெண் சொல்லுவாள், அன இம்ரஅத்துன் கஅத்து அலா ஐதாமின் லீ, என்னுடைய கணவன் இறந்த பிறகும் என்னுடைய குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்குவதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தியாகம் செய்தேன், அதற்காக அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்டு நிற்கிறேன் என்பதாக சொல்லுவாள். நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், நாளை மறுமையிலே எனக்கு பிறகு இரண்டாவதாக சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவள் அந்த பெண் தான் என்பதாக.
ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் மற்ற நபிமார்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு சிறப்பு இந்த தாய்மார்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், குழந்தையை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்குவது என்பது எவ்வளவு பெரிய கடமை என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தையை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்குவது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் கூறி முடிக்கிறேன். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தெரியாத இஸ்லாமியர்கள் என்று இருக்க முடியாது. அவர்களுடைய தாய் சொல்லுவார்கள், என்னுடைய குழந்தையை நான் பிஞ்சிலிருந்து வளர்க்கக்கூடிய சமயத்திலே ஒவ்வொரு முறை பால் கொடுக்கக்கூடிய சமயத்திலும் ஒழு செய்துவிட்டு இந்த குழந்தை வளர்ந்த பிறகு இஸ்லாத்திலே பெரும் அறிஞராக வர வேண்டும், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக வர வேண்டும் என்ற நிய்யத்தில் ஒவ்வொரு முறை பால் கொடுக்கக்கூடிய சமயத்திலும் ஒழு செய்துவிட்டு இந்த நிய்யத்தில் தான் பால் கொடுப்பேன் என்பதாக சொல்லுவார்கள். இந்த தாயின் சிரமம், இந்த தாயினுடைய வளர்ப்பு அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்யப்பட்டதின் அடையாளம் தான் ஷாஃபி ரஹமத்துல்லா அவர்கள் மரணித்த பிறகும் அவருடைய தாயின் வளர்ப்பை பற்றி இந்த மஜ்லிஸிலே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் நம்முடைய குழந்தைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்திலே எவ்வளவு சிரமம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்த்தால், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்களை ஈஸியா சமாளிக்கிறதுக்கு ஒரே வழி செல்போன். குழந்தை அழுகுதா உடனே செல்போனை கையில கொடுத்துடுறோம், அப்படியே ஆஃப் ஆயிடும். குழந்தை சாப்பிடலையா யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டு காட்டுறோம், அப்படியே வீடியோ பார்த்து கொண்டு சாப்பிடுது. இப்படி நாம் குழந்தையை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் சிரமம் எடுக்காமல் லேசை தேடியதின் பின்விளைவு என்ன தெரியுமா? இன்றளவிலும் இளைய சமூகம் காதல் என்ற பெயரில் அற்ப சுகத்திற்காக உன்னதமான இஸ்லாத்தை தூக்கி எறிந்துவிட்டு மாற்றார்களுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருப்பதை நாளுக்கு நாள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாலிபர்களை பார்த்தால் செல்போனுக்கும் போதை பழக்கத்திற்கும் தவறான முறையில் பெண்களிடத்திலே பழக்கத்தில் சிக்கி தவிக்கிறதை பார்த்து நாம் எல்லாம் புழுங்கிக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய மௌத்துக்கு பின்னால் நம்முடைய குழந்தைகள் நமக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும் என்று ஆதரவு வைத்தால் மாத்திரம் போதாது. அதற்கான விதையை நாம் விதைத்திருக்கிறோமா? குழந்தைகள் மனதிலே இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தினுடைய பற்றை விதைத்திருக்கிறோமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்பதாக தான் சொல்ல வேண்டும். இதற்கு உதாரணம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் மிஸ்பாஹுல் ஹுதா மதரசா நம்முடைய ஊரில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் மாத்திரமல்லாமல் கேரளா, கர்நாடகா போன்று பிற மாநிலங்களிலிருந்தும் வந்து பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் தங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இல்மை அள்ளி சென்று முழு உலகத்திலும் தீனை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
நூற்றாண்டை கடந்தும் இந்த மதரசா நல்ல முறையில் நடக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய குதிரத்திற்கு பின்னால் மிகப்பெரிய பக்கப்பலம் இந்த ஊர் மக்கள் தான். ஆனா ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளருங்கிற பழமொழிய தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களா என்னன்னு தெரியல. இந்த மதரசாவில் ஓதக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் வெளி ஊராக இருந்தாலும் சரி, வெளி மாநிலங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பிள்ளைகளாக நினைத்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை அதே போல் எங்களுக்கும் தினமும் கொடுத்து விடுகிறீர்கள். ஆனால் உங்கள் எத்துணை நபர்கள் மதரசாவிலே உங்கள் பிள்ளைகளை சேர்த்திருக்கிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். சரியாக கணக்கெடுத்து பார்த்தாலும் 5 பசங்க கூட படிக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையாலும் இந்த ஊர் மக்களின் ஒத்துழைப்பாலும் நல்ல முறையில் இந்த மதரசா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மதரசாவின் பரக்கத்தால் பல்வேறு மறைமுகமான உதவிகளை நீங்களும் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் பகிரங்கமாக இந்த மதரசாவிலிருந்து நீங்கள் பயனெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளை எங்களிடத்திலே தந்து பாருங்கள். நாளை இஸ்லாத்தை காக்கக்கூடிய அரண்களாக, இஸ்லாத்தின் தூண்களாக இருக்கக்கூடிய ஆலிம்களாக, ஹாஃபில்களாக மாற்றி தருகிறோம். நம்முடைய மௌத்துக்கு பின்னால் நமக்கு துஆ செய்யக்கூடிய சாலிஹீன்களான மகன்களை, குழந்தைகளை விட்டு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.